Good evening friends. இன்றைக்கி நம்ம மஞ்சள் கிழங்கு அந்த இலையோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன்.
மஞ்சள் இலையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க, மெடிசினல் பெனிஃபிட்ஸ். இதில் எல்லாருக்கும் தெரியும் மஞ்சளில் Curcumin இருக்குன்னு. ஸோ நம்ம இந்த மஞ்சள் இலையை நம்ம எப்படி நம்மளோட பெனிஃபிட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து டிஃப்ரெண்ட் ஸ்கின் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணும், டைஜஸ்டிவ் இஷ்யூஸை சால்வ் பண்ணும். கேன்சர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்பவும் வரப்பிரசாதங்க. இதை இலையை நீங்கள் கிள்ளி பார்த்தீங்கனாலே அந்த மஞ்சள் வாசனை ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது கூட நம்ம கொய்யா இலையையும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு 250 மில்லி எடுத்து அதை ஆற வச்சு வடிகட்டி ஒரு 4-5 நாளைக்கு 3 வாரம் தொடர்ந்து சாப்பிட்டோம்னா நம்மளோட ஓவரால் ஹெல்த்து நல்லா ஆகுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.